Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூக அப்பத்துல உங்க எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைக்கு ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தேவன் அவனுக்கு சொல்லியிருந்த இடத்திற்கு வந்தார்கள். அங்கே ஆபிரகாம் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கி கட்டைகளை அடுக்கி தன் குமாரனாகிய ஈசாக்கை கட்டி அந்த பலிபீடத்தின் மேல் அடுக்கிய கட்டைகளின் மேல் அவனை கிடத்தினான். அல்லேலூயா. இங்க ஆபிரகாம் தன்னுடைய ஈசா ஒரே குமாரனாகிய ஈசாக்கை தேவன் சொன்னார் என்று பலியிடுவதற்காக அங்க கிடத்துகிற இடத்தை நம்ம இந்த கா இந்த கால காலகட்டங்களை தான் பார்க்கிறோம். இந்த இடத்துல ஆபிரகாம் பாருங்க, தேவன் சொன்னார், என்னுடைய தலைமுறையை அழிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார், எனக்கு எந்த தீங்கும் செய்ய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார், அதனால் தேவன் எனக்கு ஒரு தீங்கும் செய்வதில்லை, என் குமாரனை எனக்கு ஒப்புக்கொடு என்று சொல்லும்போது அவன் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் என் குமாரனை அவர் எடுத்துக்கொள்வார், நம்மை வீணாக்கி விடுவார் என்று ஒன்றுக்கும் சந்தேகப்படாம அங்க அவனை பலியிடுவதற்காக ஈசாக்கை கிடத்துகிறார். ஈசாக்கும் தன் தகப்பன் ஒரு நாள் இந்த தீங்கு செய்ய மாட்டாருங்கிற அந்த நம்பிக்கை அவனுக்குள்ள இருந்தது. அதனால அவனும் ஒரு சத்தம் இல்லாம அங்க படுத்திருந்தான். கவனிங்க கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நன்மை செய்வதில் அதிக நிச்சயம் உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு எந்த தீங்கும் வராது, எந்த தீமையும் நமக்கு செய்ய போறதும் செய்ய போகிறதும் இல்லை. தேவன் நமக்கு நன்மை செய்கிறவராகவே இருக்கிறார். அதனால இயேசுநாதர் பூமி எங்கும் நன்மை செய்கிறவராய் சுற்றித் திரிந்தார் என்று நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகிற நீங்க பாக்கியம் உள்ளவர்கள். அவருக்கு ஒன்றுக்கு சந்தேகப்படாம முதல்ல வாழ்க்கையை நடத்துங்க. கர்த்தருடைய ஆலயத்துக்கு வரும்போது சந்தேகப்படாம வாங்க, அவர்தான் இருக்கிறார். ஆலயத்துல ஆராதனை செய்யுங்க. கர்த்தர் நம்மை நடத்துகிறார் சந்தேகப்படாத, அவர்தான் உங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். கடனிலிருந்து விடுதலை, நிந்தையிலிருந்து விடுதலை, அவமானத்திலிருந்து விடுதலை எல்லாத்தையும் கொடுத்து திக்கற்றவர்களுக்கு உதவி செய்து ஆதரிக்கிற ஒரு நல்ல தெய்வம் நம்ம கூட இருக்கிறாங்க. நீங்க சந்தேகப்படாம அவர் இடத்துல இருங்க. பாருங்க, ஈசாக்கு ஒண்ணுக்கு சந்தேகப்படல, என் தகப்பனை ஒரு நாளை எனக்கு தீங்கு செய்ய மாட்டான் அப்படின்னு அவன் நம்பினான். ஆபிரகாம் என் தேவனாகிய கர்த்தர் எனக்கு கொடுத்த பிள்ளையை ஒரு நாள் எடுத்துக்கொள்ள மாட்டார், எந்த தீங்கையும் செய்ய மாட்டார், தீங்கு செய்ய விட மாட்டார்னு அவன் தேவன் மேல் நம்பிக்கையா இருந்தான். தேவனுடைய ஜனங்களே, கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவார்கள். நான் கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கேன், அவர் உங்களை நடத்துவது வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஆமென்.